தைப்பூசம் என்பது தமிழர் கொண்டாடும் முக்கியமான முருகன் திருவிழாக்களில் ஒன்று. இது தை மாதத்தின் பௌர்ணமி நாளில் வருகிறது. இந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து கடுமையான தவம் மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபடுகிறார்கள். விரதம் இருக்கும் முறை. விரதம் தொடங்கும் முன் பக்தர்கள் மனதார உறுதி செய்து முருகனுக்கே அர்ப்பணம் செய்கிறார்கள். அதிகாலை நான்கு அல்லது ஐந்து மணிக்கு எழுந்து தூய்மையாக குளித்து பக்தியுடன் விரதத்தை தொடங்க வேண்டும். பக்தர்கள் தியானம் செய்து முருகனின் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். பலர் முழு நோன்பு இருக்கிறார்கள். சிலர் பால், பழம், தேன் போன்ற சத்தான உணவுகளை மட்டும் சாப்பிடுகிறார்கள். உணவில் உப்பையும் காரத்தையும் தவிர்க்க வேண்டும். கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் போன்ற ஸ்லோகங்களை பாராயணம் செய்ய வேண்டும். மாலையில் முருகனுக்கு சிறப்பு பூஜை நடத்தி தீபாராதனை காண வேண்டும். அதன் பின் பழம் அல்லது பால் அருந்தி விரதத்தை முடிக்க வேண்டும். தைப்பூசம் விரதம் முழுமையாக கடைபிடிக்கும் பொழுது முருகப்பெருமான் அருள் பெற்று பாக்கியம் காணலாம். இதன் மூலம் உடல், மனம், ஆன்மா ஆகியவை பரிசுத்தமடைந்து வாழ்வில் எல்லா நன்மைகளும் அடையலாம். எல்லா புகழும் முருகனுக்கே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.